அன்பானவர்களே, பத்து நாளில் பத்து மொழிகளை கற்கலாம். இந்த மாதிரி புத்தகத்தை வெளியிடுபவன் உலகில் மிக உயர்ந்தவன், கடவுளை விட. ஆனால் மொழிகளையே படிக்காத நீங்கள் சொல்லின்னு இருக்கான் பாரு, மிக கேவலமானவன், மனித மிருகம். அது மாதிரி அதே மாதிரி சீன் இது என்னது ஹண்ட்ரட் என்னது hundred ways to build better you. உன்னை நீ ஆமாம் நூறே நூறு விஷயங்களை வைத்து உன்னை நீ சிறப்பாக ஆக்கிக் கொள்ளலாம். அதுக்கப்புறம் அந்த நாஸ்ட்ராடமஸ் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே இன்னைக்கு காலையில் நீ சாவ போறியா, என்னென்ன சாவ போகுதுன்னு சொல்லி வைத்து விட்டு சென்று விட்டார் நாஸ்ட்ராடமஸ் அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னால். இன்றைய உலகத்தை, இன்றைய மக்கள் மனதில், உலக மக்கள் மனதில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் மனித நேயத்தால் மறையாதவர். எவனா இருக்கேங்க நீ? ஒரே ஒரு பையன் மனித நேயம் உள்ள ஒரே ஒரு பையன் நீ இருக்க இருந்தன்னா கொஞ்சம் லேட்டாக இந்த உலகம் அடியெல்லாம் சீக்கிரத்தில் இந்த உலகத்தை அழித்து விட்டு போய்கொண்டே இருக்கும் இயற்கை. பார்த்துக்க.